ஹர ஹர நம பார்வதி பதயே, ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கரஹரோகர. ஸ்மிருதே சகல கல்யாண பாஜனம் யத்ர ஜாயதே புருஷத்தமஜோ நித்யம் விரஜாமி சரணம் ஹரிம். யசிவோ நாம ரூபாப்யாம் யா தேவி சர்வமங்களா தயோகோ சம்ஸ்மரணாத் பும்சாம் சர்வதோ ஜெயமங்களம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சர்வே ஜனா சுகினோ பவந்து. அத்தனை பேருக்கும் சர்வமங்கலம் உண்டாகட்டும். சிவபெருமானுடைய சரணங்களிலே பத்திர புஷ்பத்தை சாற்றி நமஸ்கரிப்போமாக. முருகப்பெருமானுடைய திவ்யமான விஸ்வரூபத்தை அனுபவிக்கணும் அப்படின்னா நமக்கு ஆயிரம் நேத்திரம், ஆயிரம் கண்கள் வேணுமா? யார் சொல்றா அப்படின்னா நாரத பகவான் சொல்ற. நாரதர் வைகுண்டத்துல பிரவேசம் பண்ற. வைகுண்டத்துல நாரதர் வந்த உடனே வைகுண்டத்துல இருக்கிற பார்ஷதாலாம் சொர்ணமயமான பூர்ண கும்பம் கொடுத்து பகவானுடைய நாமத்தை சொல்லக்கூடிய பாகவதர் வந்திருக்காருன்னு அவரை கூப்பிட்டு சொர்ணமயமான ஆசனம் போட்டு உட்கார வச்சு அவருக்கு நமஸ்காரம் பண்ணி மகாவிஷ்ணுட்ட போய் நாரத பகவான் வந்திருக்கார் அப்படின்னு உடனே சந்தோஷப்பட்டுன்னு வந்தாராம். நாரத பகவான் மகாவிஷ்ணு கிட்ட சொல்றதுக்கு ஆரம்பிச்சாராம். மகாவிஷ்ணுவை பார்த்த மாத்திரத்துல வார்த்தை வரல. வார்த்தை வரல அப்படின்னா ஒரு சந்தோஷம், துக்கம், ஒரு விடயத்தை சொல்றதே அதை எப்படி ஆரம்பிச்சு சொல்றது அப்படின்னு யோசிப்போம். அப்படி நாரத பகவான் பகவான் நாமாவை சொல்லி ஒரு நிமிஷம் அப்படியே நின்னுண்டு அப்படி கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதே வைகுண்டத்துல இருக்கக்கூடிய வைகுண்ட பெருமாள் சொன்னாராம், என்னமோ சொல்ல வரணும்னு நீ நினைக்கிற, வார்த்தையை தேடின்னு இருக்க, ரொம்ப கஷ்டப்படாத, நீ என்ன சொல்ல வரணும்னு நினைக்கிறையோ அதை சொல்லு அப்படின்னு சொல்லி அனுகிரகம் பண்ணினாராம். அந்த அனுகிரகத்தினால தான் கண்ணுல எதை பார்த்தாரோ அதை அப்படியே வர்ணிச்சாராம். வர்ணனன்னா முருகப்பெருமானுக்கு அதுவும் சண்முகருக்குன்னு ஒரு தியான ஸ்லோகம் இருக்கு.
வந்தே சிந்தூரகாந்திம் சரவிபினபவம் ஸ்ரீமயூராதிரூடம் ஷட்பக்திரம் தேவநாதம் மதுரிபுதனயா வல்லபம் துவாதசாட்சம் சக்திம் பாணம் கிருபாணம் துவஜவயதகதா சாபயம் சவ்யஹஸ்தே சக்திம் பாணம் கிருபாணம் துவஜவயதகதா அப்படின்னு முருகப்பெருமானுடைய தியானத்தை சொல்லணும்னு நினைக்கிறதே தேடுற மாதிரி ஆடுது. சண்முகருடைய தியானத்தை அவ்வளவு அழகான ஒரு தியான ஸ்லோகம். அப்படி இருக்காரு சுவாமி. அப்படி உண்டான அந்த சுவாமி நினைக்க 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 உருக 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 பார்த்துட்டு இருக்கலாமா? வார்த்தையை தேட முடியலையாம். நாரதர் யோசிக்கிறார், சுவாமி இப்படி இருந்தார், ஷட்பக்திரம் தேவநாதம் எல்லாம் இருக்காரே முருகா. அந்த முருகப்பெருமான் நாம பார்க்கக்கூடிய ஆறு முகம் ஈரேழு பதினாலு லோகத்திற்கும் பிரம்மாண்டமான அந்த ரூபத்தை காண்பிச்சு கொடுத்துதான் ரெண்டு கண்கள் பார்த்த மாத்திரத்துல எதை பார்க்கறதுன்னு தெரியல, அதற்குள்ள அடைஞ்சு கொடுத்து. நாரதர் சொல்ல ஆரம்பிச்சாராம், எத்தனையோ விஸ்வரூப தரிசனம் பார்த்திருக்கேன், தரிசனம் பண்ணிருக்கேன். அந்த விஸ்வரூப தரிசனத்தினால இதெல்லாம் பார்த்து ஆச்சரியப்பட்டேன். முருகப்பெருமானுடைய விஸ்வரூபத்தை பார்த்த பிற்பாடு இன்னும் மயக்க நிலை உன்மத்த நிலையிலேருந்து வெளியில வரல. அது எப்படி உன்மத்த நிலையிலேருந்து வெளியில வரல? லலிதா திரிசதியில ஒரு நாமாவளி ரொம்ப ஆச்சரியமா இருக்கும், ஈப்சிதார்த்த பிரதாதினி நம. அதுல என்ன அப்படின்னா, அம்பால பூஜை பண்ணா அந்த சாதகன் அம்பிகையினுடைய ரூபத்தை பெறுகிறான். அவனுடைய அந்த எண்ணம் அப்படியே பலிதமாறுது. அது மாதிரி முருகப்பெருமான பார்த்த கண்கள் எங்க பார்த்தாலும் முருகனை தவிர வேறொன்றும் எனக்கு தெரியல, உண்மை பார்க்கறதே எனக்கு அப்படிதான் தெரியறது. நாரதர் நாரத பகவான் மேல மேல சொல்றார். என்ன மேல மேல ஆச்சரியமா அப்படின்னா, தான் அனுபவிச்ச விஸ்வரூபங்கள் அப்படின்னா மகாபாரதத்துல அர்ஜுனனுக்கு நீர் காமிச்சீரே, எத்தனை ஆச்சரியகரமா இருந்தது, எல்லாம் நானேன்னு சொன்னேனே பகவத்கீதையில, சகலமும் நானே அப்படிங்கிறல, அதெல்லாம் பார்த்தேன், எனக்கு ஆச்சரியமா இருந்தது, இப்படியும் உண்டா அப்படின்னு நினைச்சேன்.
ஜெகன்மாதாவான பராசக்தி மதுகைட பதமெல்லாம் முடிஞ்ச பிற்பாடு, மகிஷன சம்ஹாரம் பண்ண பிற்பாடு, சும்ப நிசும்பால சம்ஹாரம் பண்ண பிற்பாடு, அதற்கு பிற்பாடு அம்பாள் தேவாளுக்கெல்லாம் காமிச்சாலே அந்த ரூபத்தை பார்த்துட்டு ஆச்சரியம் விட்டுவிட்டேன். இப்படிலாம் உண்டா, தேவி பராபரியா இருக்காளேன்னு. சிவபெருமான் பிரம்மா சிருஷ்டி பண்ணணும்னு நினைக்கிறத பிரம்மாவுக்கு சிருஷ்டியை அனுகிரகம் பண்றதுக்காக கைலாய பர்வதத்துல தானே எல்லாமாகி நின்ற அந்த பொழுது சிவபெருமான் சகல விதமான குலாச்சலங்களும் சிவமா தெரிஞ்சது. இதெல்லாம் பிரம்மாண்டமா இருந்தது, பார்த்தேன், அனுபவிச்சேன். ஆனா இது எல்லாத்துக்கும் மேல ஆச்சரியப்பட்டு போனது, இதுக்கு மேல ஒண்ணுமே இல்லைங்கிற அந்த உண்மத்த நிலைக்கு அழைச்சிட்டு போனதுங்கிறது முருகப்பெருமானுடைய விஸ்வரூபம். தேவாதி தேவர்கள் அத்தனை பேரும் ஆசைப்பட்டா. தேவேந்திரனான தேவேந்திரன் பூஜை பண்றான். அப்ப அவன் பூஜை பண்ண அந்த சந்தர்ப்பத்துல சுவாமியாகப்பட்டவர் ஒரு புறத்துல வள்ளியும் ஒரு புறத்துல தேவசேனாவோடையும் மயில் மேல ஏறி ஆரோகணம் பண்ணிண்டு ஆறு முகத்தோட பனிரெண்டு கரத்தோட பதினெட்டு கண்களோட சகலவிதமான ஆயுதங்களை எடுத்துண்டு தன்னுடைய கைகள்ல பார்த்து அத்தனை பேரையும் சிரித்த அந்த சிரிப்பு இருக்கு பாருங்க, எல்லாம் இன்னும் உண்மத்த நிலையிலேயே இருக்கா. பார்த்தவா பூஜை பண்ணவா நினைச்சவான்னு அந்த முருகப்பெருமானுடைய அந்த விஸ்வரூபம் இதுக்கு மேல ஒண்ணுமே இல்லை, இவ்வளவுதான் அப்படின்னு உண்டாக்கிடுது. இதெல்லாம் எல்லாருக்கும் அனுகிரகமாகணும், அதனுடைய சூக்ஷ்ம தரிசனமாவது எல்லாருக்கும் கிடைக்கணும். நாரத பகவான் சொல்லிட்டு இருக்கிறதையே அவரை இடமறிச்சுட்டு மேற்கொண்டு தொடர்ந்தாராம். நாரதா, நீ சொல்லிட்ட, நீ லகுவா சொல்லிட்ட, என்னால சொல்ல முடியல. காரணம் என்ன தெரியுமா? முருகப்பெருமானுக்கு இருக்கக்கூடிய ஆறு முகத்துல ஆறாவது முகம் யாருன்னு நீ நினைக்கிற? அஞ்சு முகம் சிவபெருமானோடது, அதுல ஒரே ஒரு முகம் என்னுடையது, சேர்ந்ததுதான்ப்பா ஆறு முகம் அது. அதனாலதான் அவருக்கு பிரம்மம்னு பேரு, அறிய முடியாததை அறிவித்து தருபவர்னு அவருக்கு பேரு. எந்த இடத்துல நீங்க பார்த்தாலும் தெரியும், மாயோன் மருகனை நான் தான் அது. ரொம்ப ரகசியமா இருக்கும், உனக்கு மட்டும் சொல்றேன்னாராம். நாரதர்கிட்ட சொன்னாராம், நீ சொல்லிட்ட வேதமெல்லாம் சுவாமிய பூஜை பண்றது எனக்கே ஒரு ஆசை, என்னால பார்க்க முடியல, நீ கொண்டாந்து நிறுத்திட்ட. நீ சொன்ன உன்னுடைய கண்கள் பார்த்ததுலேருந்து அசையாம நின்னதுனால உன்னுடைய கண் கொண்டு நான் என்னுடைய கண்களினாலே கண்டு கழித்தேன், அனுபவிச்சேன்னாராம். அப்படி முருகப்பெருமானுடைய விஸ்வரூபத்தை அனுபவிக்கணும்னா அறுபடை வீடு. அவரை ரெண்டு கண் கொண்டு பார்க்க முடியாதுன்னு தான் நமக்காக ரூபம் கொண்டு இந்த அறுபடை வீடுகளிலே நமக்காக அனுகிரகம் பண்ணி தரார்.
அப்படி அனுகிரகம் பண்ணி தரக்கூடிய அந்த ரூபம் இருக்க, அந்த ரூபம் ரொம்ப ஆச்சரியகரமான ரூபம். முருகனை சாதாரணமா தியானம் சொல்றதே, சிந்தூராருணமின் துகாந்தி வதனம் கேயூரஹாராதிபிஹி திவ்யைராபரணைர் விபூஷிததனம் ஸ்வர்காதி சௌக்கியப்பிரதம் ஹம்போஜாபய சக்தி குக்குடதரம் ரக்தாங்கராகாம் சுகம் சுப்பிரமணியமுபாஸ்மகே பிரணமதாம் பீதி பிரணாசோத்யதம். அப்படி சிந்தூர வர்ணத்தை தன்னுடைய திருமேனில தாங்கி கொண்டு அறுபடை வீடுகள்லையும் இருக்கார். அவருடைய நாமால இருக்கு, அவருடைய நாமால இருக்கக்கூடிய ஷடாட்சரம் இருக்குப்பா. ஷடாட்சரம் அவ்வளவு உசத்தி. அஷ்டாட்சரத்தையும் பஞ்சாட்சரத்தையும் சேர்த்தால் வருவது ஷடாட்சரம். அதை யாரெல்லாம் சொல்றாளோ அவர்கிட்ட எந்த விதமான தீங்கும் அண்டாது. பகைவர்களால ஏற்படக்கூடிய இடர்பாடுகள் நீங்கிடும். முருகனை நினைச்சால் போரும். அதுலயும் மாதவி மாசத்துல, வைகாச மாசத்துல எங்க முருகன் இருக்கானோ அந்த இடத்துல போய் முல்லை மலர்களால வழிபட்டால் முன்வினையிலே செய்த பாவங்கள் எல்லாம் தீரும், சத்துருக்கள் எல்லாம் ஒழிந்து போய் விடுவார்கள். அவர்களுக்கு அத்தனை பேருக்கும் சௌபாகியம் உண்டாகும்னு மகாவிஷ்ணு சொல்ல, நாரதர் கேட்க, நாரதர் பார்த்ததை மகாவிஷ்ணுட சொல்ல வரத்த, மகாவிஷ்ணுத சம்பூர்ண மன்றத்தை அந்த முருகப்பெருமானுடைய அந்த திவ்யமான காட்சி வைகுண்டம் முழுக்க ஜொலிக்க, வைகுண்டமே முருகமயமாகி போக, ரெண்டு பேரும் அனுபவிக்க, மகாலட்சுமி பார்க்க, அங்க இருக்கக்கூடிய பார்ஷதால் எல்லாம் அவற்றை பார்க்க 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 தேவாதி தேவர்கள் எல்லாம் கூட வைகுண்டமே முருகமயமாகி போன அத்தனை பேரும் கொண்டாடி மகிழ்ந்தார்கள். ஜெயந்திபுர புராணத்துல நாரத பகவான் தன்னுடைய கண் கொண்டு அனுபவித்ததை வைகுண்டத்திலே சொன்னார். இது யாரெல்லாம் கேட்கிறீங்களோ அவளுடைய கிரகத்துல சௌபாகியம் உண்டு. அவர்களுக்கு இருக்கக்கூடிய எதிரிகள் அவர்களே அழித்து போய்விடுவார்கள். முருகன்னா எதிரிகளை அழிக்க வல்ல அல்ல, எதிரிகளுடைய ஆற்றலை வற்றச் செய்வது, அதுதான் முருகனுக்கு உண்டான பெருமை. அப்போ எதிரிகள் எல்லாம் விடுறாளாம். அப்பேற்பட்ட அனுகிரகத்தை தரக்கூடிய முருகப்பெருமானுடைய சரணங்கள்ல, திருச்செந்தூர் செந்திலாண்டவனுடைய சரணங்கள்ல, சுவாமி மலைகளை விட்டிருக்கக்கூடிய சுவாமிநாதனுடைய சரணங்கள்ல, திருவாவினன்குடிகளை விட்டிருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய சரணங்கள்ல, பழமுதிர்ச்சோலை திருத்தணிகளை விட்டிருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய சரணங்கள்ல, பரங்குன்றனுடைய அரசனான இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய சரணங்கள்ல பத்திர புஷ்பத்தை சாற்றுவோம். வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகர.